Hi friends, இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக உளுத்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன், நல்ல வெல்லம். இது வந்து வெல்லம் போடுறதுனால வந்து உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆகிடும். அதுக்காக வந்து அரிசி மாவு வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுத்தம் பருப்பை தண்ணியெலாம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. உளுத்தம் பருப்பு கம்மியாக இருக்கனால நான் மிக்சியில் போட்டிருக்கேன். இதே 1/2 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் நல்லா பாதி மயிர் அளவுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு பாதி அரைப்பட்ட பிறகு இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் விட்டுறாதீங்க, ஏன்னா வெள்ளத்துலேயே வந்து தண்ணி விட்டுரும். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. ulutham parupu vellam போட்டு அரைச்சிட்டோம். பாருங்கள், வெள்ளத்தில் வந்து தண்ணி இருந்ததுனால இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போது இதில் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சேர்த்தா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ulutham parupu வந்து 3/4 மணி நேரம் ஊற வைங்க போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, ஏன்னா ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா வந்து எண்ணெய் வந்து இழுத்துரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டு நல்லா இந்த பதத்துக்கு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க உப்பும் ஜீரகமும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உளுத்த மாவு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த மாவு எடுத்து வானலில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டு இதை அப்படியே மெதுவாக போட்டுருங்க. இதே போல் எல்லாமே போட்டுருங்க. அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சா கருகிடும். வெல்லம் போட்டிருக்கோம், அதனால் வந்து கருகிடும். அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒன் சைடு வெந்தோடனே திருப்பி போட்டுக்கோங்க. கருகிடாமல் எல்லாமே எல்லா சைடு வேகிற மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. வடை பாருங்க, எல்லா சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துருங்க. கோல்டன் கலர் வந்த பிறகு எடுத்துருங்க. எண்ணெயில் வடிச்சிட்டு எடுத்து பிளேட்டில் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான உளுந்த வடை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா தண்ணி படாமல் வச்சுருந்தோமா 4 to 5 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Revathis tamil Kitchen பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.